நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோல அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசாக மூவாயிரம் ரூபாய் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ரேஷன் கடைகளில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் கார்டுதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுகிறது. அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பொங்கலுக்கு ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. அதுவே இதுவரை அரசால் வழங்கப்பட்ட உச்சபட்ச பொங்கல் பரிசு தொகையாக உள்ளது. பின் திமுக ஆட்சியில் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கலுக்கு பணம் இல்லாமல் பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு மட்டுமே வழங்கப்பட்டது. அடுத்த ஆண்டு அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. ஆட்சியை தக்க வைக்க வரக்கூடிய பொங்கலுக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் பணத்துடன் பொங்கல் பரிசு வழங்க வேண்டும் என்று மூத்த அமைச்சர்கள் வலியுறுத்தினர். இந்நிலையில் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி கார்டுதாரர்களுக்கு தலா மூவாயிரம் ரூபாய் ரொக்கம், தலா ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை மற்றும் முழு கரும்பு ஆகியவை அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க அரசு முடிவு செய்துள்ளது. பரிசு தொகுப்பை வாங்க ஜனவரி மாதம் முழுவதும் அவகாசம் அளிக்கப்படும் என்றும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். எனினும் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சோ வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசு தரப்புல இருந்து மூவாயிரம் ரூபாய் ரொக்க பணம், அதோட சேர்த்து ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.